அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா கரணம். கரணத்தில் சகுனி அப்படின்ற கரணத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ஜாதகத்தில் முன்னாடியே போட்டிருப்பாங்க நீங்கள் என்ன கரணத்தில் பிறந்திருக்கீங்கன்னு. அதை தெரிஞ்சுக்கிட்டு இதோட பலன்களையும் பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. சகுனி அப்படின்னாக்கா காகம்னு அர்த்தம். சகுனி கரணத்தோட பலன்களை பார்க்கலாம். அதிக புத்தி கூர்மை உடையவர், சகோதரனால பிரச்சனை உடையவர், தந்தையின் தொழில் அமையும். திருமண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். பேச்சால புகழ் பெறக்கூடியவர், பேச்சால உறவினர்கிட்ட வந்து கெட்ட பேரும் வாங்குவார். குடும்பத்தில் ரெண்டு கல்யாணம் பண்ணவங்களும் இருப்பாங்க. கண் சம்பந்தமான பிரச்சனையும் உங்களுக்கு இருக்கும். ஜோதிடம் நல்லா வரும். வாக்கு பலிதமும் இவருக்கு இருக்குது. ஆசிரியர் இல்லாட்டினா டெக்ஸ்டைலு இல்லாட்டினா நூல் சம்பந்தமான தொழில் இவருக்கு அமையும். அதிக உழைப்பு இருக்காது. அதிகாலையிலேயே எந்திரிக்கக்கூடியவர், சுறுசுறுப்பாக இருப்பார். தன்னை பற்றி உயர்வான எண்ணம் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். இவர் அதிர்ஷ்டசாலி தான். படிப்பில் தடை இருக்குது. பெரிய மனிதரோட நட்பு திடீர் திடீர்னு கிடைக்கும். கூட்டு தொழில் கூட்டாளி நன்றாக இருக்கும். குழந்தை பிறந்த பிறகுதான் யோகமான ஜாதகம். அது வரைக்கும் கஷ்டம்தான் இவருக்கு. அமானுஷ சக்தி இருக்குது. எதையுமே எளிதில் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏதாவது குறை சொல்லிகிட்டே இருப்பார். இடம் சம்பந்தமான யோகமும் இருக்குது. சுத்தமாக இருக்க மாட்டார். பாகுபாடு இல்லாமல் பழகுவார். மகரம் கும்பம் சிறப்பான வீடு இவங்களுக்கு. சனி திசை சனி புத்தி நன்மை தரும். கரணம் செய்யும் யோகம் இது. வழிபாடு திருநள்ளாறு சனி பகவான், ஆத்தூர் அருகே அரகலூர், குச்சனூர் இதற்கு சிறப்பு. சகுனி இதில் கூ எடுத்துட்டோம் அப்படின்னாக்க சனி அப்படின்னு தான் வரும். குச்சனூர் சனி பகவான் சிறப்பு. சங்கரனார் கோயில் இல்லாட்டினா சங்கரன் கோயில் போகலாம் சனிக்கிழமையில. சீரடி சனி சிங்காவூர். சனி ராகு தொடர்பு இருந்துச்சுன்னா சீரடி போகலாம். செவ்வாய் ராகு தொடர்பு இருந்துச்சுன்னா சீரடியும் போகலாம். சனி பகவானுக்கு கொடுமுடியும் சிறப்பு. செவ்வாயும் சனி தொடர்பு இருந்துச்சுன்னா பழனி திரு ஆவினன்குடி போகலாம். சனி பகவானுக்கு திருப்புள்ளிக்காடு திருவாரூர், கண்ணாயிரநாதர் திருவாரூர் திருவாரூர் நீலலிங்கம். சகுனி கரணத்தில் பிறந்தவங்களுக்கு மன வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் ஊனமுற்றோருக்கு உதவி செஞ்சால் நல்லா இருக்கும். ஜோதிடா இருந்தால் ஜாதகம் வந்து இலவசமாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நம்ம பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைபர் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.